ஹாய் நண்பர்களே, நான் தான் செம்பருத்தி பூ. உங்க வீட்டுல தோட்டத்துல அழகா மலர்றேன். ஆனா என் சக்தி உங்களுக்கு தெரியுமா? செம்பருத்தி டீ குடிச்சா பிபி, கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். உங்க உடம்புல டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேறணும் இல்லையா? செம்பருத்தி சுத்தப்படுத்தி டீடாக்ஸ் பண்ணும். செம்பருத்தி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரிச்சா இருக்கு. So pimples, dry skin, ageing signs குறையும். இயற்கையான க்ளோ கிடைக்கும். முடி கொட்டுடா செம்பருத்தி உங்க முடி ரூட்ஸுக்கு பலம் தரும். ஹேர் growth அதிகரிக்கும். முடி கருப்பாக அடர்த்தியா வளர உதவும். இது குளிர்ச்சி தன்மையுடையது. தினமும் 10 இதழ்களை மென்று சாப்பிட்டால் உடல் சூடு தணிந்து வாய் மற்றும் வயிற்று புண்கள் குணமாகும். செம்பருத்தி டீ காய்ந்த அல்லது புதிய பூக்களின் இதழ்களை தண்ணீரில் கொதிக்க வைத்து எலுமிச்சை மற்றும் தேன் கலந்து குடிக்கலாம். வாரத்துக்கு 2-3 தடவை செம்பருத்தி டீ குடிங்க. பூக்களை நிழலில் காய வைத்து பொடி செய்து பாலில் கலந்து குடிக்கலாம். பூக்கள் மற்றும் இலைகளை அரைத்து ஷாம்பூவிற்கு மாற்றாக பயன்படுத்தலாம். நான் செம்பருத்தி பூ, உங்க ஆரோக்கிய நண்பன். குறிப்பு: கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்கள் மருத்துவரை கலந்தாலோசிக்க வேண்டும். இது பொதுவான ஆரோக்கிய தகவல் மட்டுமே. உடல்நல பிரச்சனை இருந்தால் மருத்துவரை அணுகவும். உங்களுக்கு இது போன்ற வீடியோக்களை பார்க்க தயவு செய்து எங்கள் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.